அனைவருக்கும் அன்பு வணக்கம். Daily Guruji சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daily Guruji சேனல் மூலமாக இந்த வாரத்தினுடைய ராசி பலன் எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரையில் இருக்கக்கூடிய கிரகநிலைப்பாடுகள் 12 ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். முதலாவதாக மேஷராசி என்பவர்களுக்கு இனிய சொற்களையே பேசக்கூடிய அன்பு மிகுந்த மேஷராசி என்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் அற்புதமாக உங்களது ராசிஸ்தானத்திலே அமைந்து மிக அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த வாரம் கொடுக்க இருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவான் அற்புதமாக அமைந்திருக்கிறார். அந்த குரு 9ஆம் இடத்தில் இருப்பது மிகச் சிறப்பு. பாக்யஸ்தானத்தில் அமைந்து கொண்டு 5ஆம் பார்வையாக உங்களது மேஷராசியை குரு பகவான் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஆகவே இந்த குரு பகவானது பார்வை பெற்று பலவிதமான நன்மைகள் எல்லாம் பெறப்போகிறார்கள். ராசிக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் மனைவி வழியில் ஏதாவது செல்வாக்குகள் அதிகம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கப் போகிறது. மனைவி வழியில் நிறைய பயனுள்ள விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கப் போகிறது என்று கூட சொல்லலாம். திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய பேச்சுவார்த்தைகளெல்லாம் ஒரு சுமூகமான நிலையில் இருக்க போகிறது மேஷராசி என்பவர்களுக்கு. அநேக அற்புதங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் நடக்கப் போகிறது மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி என்பவர்களுக்கு ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உங்களது ராசிக்கு 4ஆம் இடத்தில் மிகச் சிறப்பாக இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் அதிபதியான புத பகவான் 6ஆம் இடத்திலிருந்து இதுவரையில் உங்களுக்கு கொடுத்து வந்த சிக்கல்களை எல்லாம் 5ஆம் இடத்திற்கு வந்து பலவிதமான சிக்கல்களை எல்லாம் நிவர்த்தி செய்ய இருக்கிறார் ரிஷபராசி என்பவர்களுக்கு. இந்த மாதம் 8ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் 9 ஒரு 10 மணிக்கு மேலாக, சரியாக சொன்னால் 9:54 புத பகவான் கன்னி ராசிக்கு பிரவேசம் செய்து ரிஷபராசிக்கு 5ஆம் இடத்திற்கு வருகிறார். சுப காரியங்களை செய்ய போகிறார். பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி செய்கிறார். சகல சத்துருக்களையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு அனுகூலமான விஷயங்களை எல்லாம் செய்ய இருக்கிறார் புத பகவான். ராசிக்கு 7ஆம் இடத்தில் கேது.
ராசிக்கு 8ஆம் இடத்தில் குரு பகவான் அற்புதமாக அமைந்திருக்கிறார். இந்த 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பது ஒரு சிறப்பு. சிறந்த ஆலயங்கள் எல்லாம் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும். இந்த கேது பகவானது பார்வை 7ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு கிடைக்கிறது. 8ஆம் இடத்தில் குரு பகவான் அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். அவரோடு 9 கூடிய சனி பகவானும் 10ஆம் அதிபதியான சனி பகவானும் 8ஆம் இடத்திலே இணைந்து இருக்கிறார். ஆகவே கவனத்தோடு இருக்க வேண்டும். என்ன கவனம் என்றால் செலவு செய்வதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற பண விரயங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் மிகச் சிறப்பாக இருக்கிறார். வீடு வாகனங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழிலுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், இந்த 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் மிகச் சிறப்பாக இருக்கிறார். இந்த வாகன யோகமானது கிடைக்கப் போகிறது என்று கூட சொல்லலாம். குருவோடு சனி இணைகின்ற பொழுது வாகன யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அதிகமாக ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது என்று கூட சொல்லலாம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாகிய புத பகவான் 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சூரிய பகவானோடு இணைகிறார். இந்த புத ஆதித்ய யோகமானது ஏற்படுகிறது இந்த வாரத்தின் பிற்பகுதியில் 8ஆம் தேதிகளுக்கு மேலாக. மிதுனராசி என்பவர்களுக்கு 2 கூடிய சந்திர பகவானால் மிகப்பெரிய அனுகிரகங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ஏன்னா 2ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து இந்த வாரத்தின், அதாவது முதல் நாள் திங்கட்கிழமை அன்று நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய சிந்தனைகள், மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்று சந்திரமங்கல யோகமானது ஏற்படுகிறது. செவ்வாய் பகவானோடு சந்திர பகவான் இணைகிறார். 2 கூடியவர் 11ஆம் இடத்தில் லாபத்தை அதிகரித்து இதுவரையில் நடந்து வந்த நஷ்டமாக கஷ்டமாக இருக்கக்கூடிய செயல்களெல்லாம் இனிவரும் காலங்களில் அவைகளெல்லாம் வளர்ச்சி பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்கப் போகிறது இந்த வாரம் மிதுன ராசி என்பவர்களுக்கு. 7ஆம் இடத்தில் குரு பகவானும் மிகச் சிறப்பாக இருக்கிறார். அவரோடு இணைந்து இருக்கிற இந்த சனி பகவான் பார்வை, குரு சனி இருவரும் சேர்ந்து உங்களது ராசியை பார்க்கிறார்கள். அவர்களாலே மிகப்பெரிய பாக்கியங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகமாகவே குரு பகவான் பார்வை பெற்று பலவிதமான நன்மைகளை அடையப் போகிறார்கள் மிதுன ராசி அன்பர்கள். கடகராசி என்பவர்களுக்கு ராசிநாதனாகிய சந்திர பகவான் 10ஆம் இடத்தில் இணைந்து அற்புதமாக இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் அதிபதியான சூரிய பகவான் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் 8 தேதிகளுக்கு மேலாக புதன் கிரகத்தோடு இணைந்து புத பகவானும் இணைகிறார் சூரிய பகவானோடு. அந்த சூரியன் புதன் இணைந்து லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே புத ஆதித்ய யோகத்தை கொடுத்து சந்திரமங்கல யோகத்தையும் கொடுத்து பல நன்மைகளை கொடுக்க இருக்கிறார்கள் இந்த கிரக அமைப்புகள் கடகராசி அன்பர்களுக்கு. இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது மிகச் சிறப்பு. ஏனெனில் செவ்வாய் பகவான் ஆட்சி புரிந்து அவரது ஸ்தானத்திலே இருப்பதால் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள், மனை வாங்கக்கூடிய யோகங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய பலனை கொடுக்க இருக்கிறார்கள். 90% சொல்லலாம் ஒரு நன்மை பெறக்கூடிய அன்பர்களாக கடகராசி அன்பர்களுக்கு. ராசிக்கு 5ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் சந்திரனோடு இணைந்திருப்பதால் முக்கியமான விஷயங்கள், முக்கியமான காரியங்கள் இதெல்லாம் ஒரு முடிவெடுப்பதென்றால் இந்த வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை அன்று 5ஆம் தேதி அன்று நீங்கள் அந்த முடிவுகளை எடுக்கலாம். அன்றைய தினத்தில் யோசிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய விதத்தில் அமையும். நன்மைகள் அனைத்தும் ஒன்று சேரக்கூடிய ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். ஏனெனில் அன்று சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை ஆகிய வழிபாட்டுக்குரிய நாளாக அமைகிறது அன்றைய தினம். அந்த நாளிலே விநாயக பெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்கள், பலவிதமான நன்மைகளை பெறலாம். ராசிக்கு 6ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். உங்களது 12ஆம் இடத்தை குரு பார்க்க மனதிற்கு பலவிதமான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறது கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் 2ஆம் இடத்தில் புதனோடு இணைந்து மிகச் சிறப்பாக இருக்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி, உறவினர்களோடு கலந்துரையாடல், நம் மனதிற்கு பிடித்த நெருங்கிய அன்பர்களோடு வெளியூர் பயணங்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லாபாதிபதியான புத பகவான் 2ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கிறார். ஆகவே சுபஸ்தானங்கள் கூட என்று சொல்லலாம், லாபஸ்தானங்கள் என்று சொல்லலாம். புதிய தொழில் முனைவோருக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகிறது இந்த வாரம். லாபம் இரட்டிப்பாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். லாபாதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பதினாலே சுப செலவுகள், சுப காரியங்கள் எல்லாம் நடப்பதற்கு ஏதுவாக இருக்க போகிறது இந்த வாரம். லக்னத்திற்கு 5ஆம் இடத்திலே குரு பகவான் அற்புதமாக இருக்கிறார். அவரும் இந்த லாபஸ்தானத்தை, தொழில் நடத்தக்கூடிய பதவிஸ்தானத்தையும் பார்க்கிறார். ஆகவே மிகப்பெரிய பலன்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் சிம்ம ராசி அன்பர்கள். ராசிக்கு 8ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் மிகச் சிறப்பாக அமர்ந்திருக்கிறார். ஆகவே அஷ்டமாதிபதி ஆட்சி பெற்றாலே ஆரோக்கியம் சிறந்து விளங்கப் போகிறது. பல யோகங்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாகிய புத பகவான் சூரியனோடு இணைந்து இந்த வாரம் உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்க இருக்கிறார் என்று சொல்லலாம். லக்னத்திற்கு 2 குடையவரான சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் இந்த வாரம் இருக்கிறார். சுப விரய செலவுகள் எல்லாம் கொடுக்க இருக்கிறார். சுபஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறார். லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே கேது பகவான். இந்த கேது பகவான் பல நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறார். புதிய ஞான ஆலயங்கள் எல்லாம் தரிசனம் செய்யப்பட்டு புதிய ஞானங்கள் எல்லாம் தோன்றுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்தில் குரு பகவான் 5 கூடிய சனி பகவானோடு இணைந்து இருக்கிறார். அவர் உங்களது தொழில் ஸ்தானத்தை அற்புதமாக பார்க்கிறார். ஆகவே தொழில் வளர்ச்சி அடைய போகிறது என்று சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் உத்தியோகம் கிடைப்பதற்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கப் போகிறது. கன்னிராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் அமர்ந்து அற்புதமாக இருக்கிறார். ஆகவே ஆரோக்கியம் சிறந்து விளங்கப் போகிறது கன்னிராசி என்பவர்களுக்கு. நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் கூட அந்த நோய்களெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை வளர்த்து நோயில்லா ஒரு உடலை பெறப்போகிறீர்கள் கன்னிராசி என்பவர்கள். 9ஆம் இடத்திலே ராகு பகவான். இந்த 9ஆம் இடத்திலே இருப்பது பொருளாதாரத்தை சற்று உயர்த்தக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிறைய கொடுக்க போகிறார் ராகு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு. கன்னிராசிக்கு ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெறுகிறார் தொழில் ஸ்தானத்தில். ஆகவே தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. தொழில் வளர்ச்சிக்கு உதவியான நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்று சொல்லலாம். ஆகவே இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவாலே சில தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி மனதை தியானத்திற்கு செலுத்தி விநாயக பெருமானை வழிபாடு செய்து புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையிலே மகாவிஷ்ணுவை பூஜித்து வாருங்கள். சகல நன்மைகளும் உண்டாகும் கன்னிராசி என்பவர்களுக்கு. துளாராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார்.
இரண்டாம் அதிபதியான செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்தில் அற்புதமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் குரு பகவானும் சனியோடு இணைந்திருக்கிறார். இந்த அமைப்பு பல நன்மைகளை கொடுக்க போகிறது என்று சொல்லலாம். இருப்பினும் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான், லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான். இந்த எட்டாம் இடத்தில் ராகு இருந்தாலே செய்யக்கூடிய காரியங்களில் சில முக்கியமான நேரத்தில் பார்த்திங்கன்னா தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். குரு பகவானை பிரார்த்தனை செய்யுங்கள். ஏன்னா அந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கூட உங்களது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பதை விட குரு பார்ப்பது மிகச் சிறப்பு. ஆகவே அந்த தடைகளெல்லாம் நிவர்த்தியாகுவதற்கு குரு பகவானை பிரார்த்தனை செய்யுங்கள். இரண்டு குடையவர் ஏழாம் இடத்திலே அற்புதமாக ஆட்சி புரிந்திருக்கிறார் அந்த செவ்வாய் பகவான். அவராலே, அவரது அனுகிரகத்தினாலே செவ்வாய் பகவான் ஆட்சி புரிந்து உங்களது ராசிஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பல நன்மைகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. மங்களம் பொருந்திய செவ்வாய் பகவானாலே முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். கிருத்திகை தினத்தன்று, திங்கட்கிழமை என்று கிருத்திகை தினம் ஏற்படுகிறது. அன்றைய தினத்தில் ஏற்படலாம். அது அல்ல, அப்படி முடியலன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அன்று கிருத்திகை அன்று மாலை வரை இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையிலே காலை வேளையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்து முருகனுடைய திதிகளை பாடி அவரது இறை அருளை பெற்று பல நன்மைகளை எல்லாம் அடையலாம். சர்வ சத்ரும் நிவர்த்தியாகும் முருகப்பெருமானை வழிபாடு செய்தார். அந்த வகையிலே இந்த துளாராசி என்பவர்களுக்கு சந்திர பகவானும் இணைந்து பல நன்மைகளை கொடுக்கப் போகிறார். இந்த புத பகவானும் 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று அமர்கிறார். அவரோடு சூரிய பகவானும் இணைந்திருப்பதாலே பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது இந்த துளாராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராசிநாதன் ஆட்சி புரிந்து கொண்டுதான் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் குரு பகவான் சனி பகவானோடு இணைந்து அவரும் அற்புதமாக இருக்கிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். தனாதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தனாதிபதியாகவும் புத்திரகாரனாகவும் இருக்கிறார். புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய ஐந்து குடையவரான குரு பகவான் ஆட்சி புரிந்து கொண்டிருப்பதால் புத்திர சோகமானது நிவர்த்தி பெறப்போகிறது.
புதிய வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்கள், புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமாக அமையப்போகிறது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தாலும் கூட புத்திர காரகனாக இருக்கக்கூடிய 2, 5 கூடிய குரு மிகச் சிறப்பாக இருக்கிறார் உங்களுக்கு. ஆகவே கவலைகள் கொள்ள வேண்டாம். பல நன்மைகள் வந்து புரிய போகிறது, சங்கடங்கள் தீர்க்கப் போகிறது. பல விதமான சிக்கல்கள் எல்லாம் இந்த வாரத்தில் நிவர்த்தியாகி அனைத்தும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்போகிறது. ஆகவே விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வாரமாக அமையப்போகிறது இந்த வாரம். தனுசு ராசி என்பவர்களுக்கு ராசிநாதனாகிய குரு பகவான் 4 கூடியவர், லக்னாதிபதி ராசிநாதன் ஆவர். அந்த குரு பகவான் மிகச் சிறப்பாக இருக்கிறார். ராசிக்கு 2 கூடிய சனி பகவானும் அவரோடு இணைந்து இருக்கிறார் மிகச் சிறப்பாக. ராசிக்கு 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், இந்த குரு செவ்வாயை பார்க்கிறார் 5ஆம் பார்வையாக. அவரோடு குரு மங்கள யோகத்தையும் கொடுக்கிறார் குரு பகவான். இந்த குருமங்கள யோகமானது கிடைக்கப்பெற்று பல நன்மைகள். குருமங்கள யோகம் கிடைச்சதுன்னு சொன்னால் நிறைய வியாபார யுக்திகளெல்லாம் பெருகப் போகிறது, பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது, அனைத்து வகையிலுமே பயனுள்ள விஷயங்களெல்லாம் நடக்கப் போகிறது என்று சொல்லலாம் தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த வாரம். ராசிக்கு 9ஆம் இடத்திலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் சுபகாரகன், சுகபோகங்களுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருப்பதாலே பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. 9ஆம் என்பது பொருளாதாரம், பாக்கியஸ்தானம், அந்த பாக்கியங்கள் நிறைய கிடைக்கப் போகிறது என்று கூட சொல்லலாம். லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சுப செலவுகள் எல்லாம் நிறைய நடக்கப் போகிறது, பல நன்மைகள் ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது தனுசு ராசி என்பவர்கள். ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 7ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று சூரியனோடு இணைந்து இருக்கிறார். ஆகவே மிக பெரிய பலன்களை எல்லாம் கிடைக்கப் போகிறது இந்த வாரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் 12ஆம் இடத்தில், ராசிக்கு 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் அவரே, 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானும் மிகச் சிறப்பாக இருக்கிறார். 5ஆம் இடத்தில் ராகு. அந்த ராகுவை தான் நமக்கு சில காரியங்களை இடைவிடாமல் தடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு அடி எடுத்து வச்சா 2 அடி பின்னாடி வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் 12ஆம் இடத்திலே குரு அற்புதமாக இருந்து 6ஆம் இடத்தை சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே நோய் நொடிகள் எல்லாம் நிவர்த்தியாக போகிறது, ஆரோக்கியம் சிறந்து விளங்கப் போகிறது. மகர ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் இருந்தாலும் கூட லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் புத பகவான். 9ஆம் அதிபதி ஆட்சி. கல்வி ஞானம் மிகச் சிறப்பாக இருக்க போகிறது. மாணவர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். லக்னத்திற்கு 10 குடையவரான சுக்கிரன் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருப்பதால் தொழில் வளர்ச்சிகளில் சில கவனம் ரொம்ப அதிகமாக இருக்க வேண்டும் மகர ராசி என்பவர்களுக்கு. இந்த ராசிக்கு ராசிநாதனாகிய சனி பகவான் குருவோடு இணைந்து இருப்பதால், குருவோடு இணைந்து அவர் 6ஆம் இடத்தை பார்ப்பதாலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த 5ல் ராகு, லாபஸ்தானத்தில் கேது, லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு செலவும் தயாராக இருக்கும். இந்த செலவினங்களை எல்லாம் ரொம்ப கவனமாக கையாள வேண்டும் இந்த வாரத்தில் மகர ராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 2ஆம் அதிபதியான குரு பகவானோடு இணைந்து ராசிநாதன் 11ஆம் இடத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இதில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டால், கும்பராசிக்கு 5ஆம் இடத்தை குருவும் சனியும் இணைந்து பார்க்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு, மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய பாக்கியத்தை எல்லாம் கொடுக்கிறார் என்று சொல்லலாம். லக்னத்திற்கு 3ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு செயல்களை எல்லாம் இந்த வாரம் செய்யப்போகிறீர்கள் கும்பராசி அன்பர்கள். ராசிக்கு 7ஆம் இடத்திலே சுகபோகாதிபதி சுக்கிரன் மிகச் சிறப்பான போகங்களை எல்லாம் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். மனதிற்கு சந்தோஷமான தருணங்கள் எல்லாம் நிறைய ஏற்பட போகிறது என்று சொல்லலாம் இந்த வாரத்தில். ஆகவே மிகப்பெரிய அற்புதமான பலன்களை எல்லாம் பெறப்போகிறார்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்தில் தொழிற்ஸ்தானத்தில் இருந்து மிகச் சிறப்பாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஆகவே குரு பகவான் இந்த 4ஆம் இடத்தை பார்த்து பல நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். அவருக்கு 7ஆம் இடத்திலே, அதாவது உங்களது லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுத்து 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலே பல சுப நிகழ்ச்சிகள், பல விதமான சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி பல நன்மைகள் உண்டாகும் என்று சொல்வார்கள். ஆகவே 7ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே கேது பகவானும் அமர்ந்து ரொம்ப மிகப்பெரிய பலன்களை எல்லாம் உங்களுக்கு வழங்க இருக்கிறார். தெய்வ அனுகூலங்கள் எல்லாம் நின்று தெய்வங்களே துணையாக நின்று பல காரியங்களை எல்லாம் சாதிப்பீர்கள் இந்த வாரத்தில் மீனராசி அன்பர்கள். ஏன்னா ராசிநாதனும் அற்புதமாக ஆட்சி புரிந்திருக்கிறார். ராசிக்கு 5ஆம் அதிபதியான சந்திர பகவானும் திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானோடு இணைந்து இருக்கிறார். ஆகவே குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்திலே ஆட்சி புரிந்து கொண்டும் இருக்கிறார். அவரது அனுகிரகத்தாலே பல நன்மைகளை எல்லாம் பெறப்போகிறார்கள். ஆகவே வாக்குஸ்தானம் மிகச் சிறப்பாக இருப்பதாலே நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் எந்த உதவிகள் எல்லாம் எதிர்பார்த்தீர்களோ அந்த உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வாரமாக அமையப் போகிறது இந்த மீனராசி அன்பர்களுக்கு.